பூண்டோட பொதுவான பயன்களையும் அதுல இருக்கிற சத்துக்களையும் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோவா போட்டிருக்கோம். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் தரோம், போய் பாருங்க. உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த வீடியோலயே சொல்லிட்டீங்கன்னா அப்போ இந்த வீடியோல என்னத்த சொல்ல போறேன்னு நீங்க கேட்கறது எங்களுக்கு புரியுது. ஒரு வீடியோல முடிக்கிற அளவுக்கு பூண்டுல கொஞ்சமாவா பயன் இருக்கு, நிறையவே கொட்டி கிடக்குது. அதான் அடுத்த வீடியோவை உங்களுக்காக ரெடி பண்ணிட்டோம். சரி வாங்க, பூண்டுக்குள்ள இன்னும் என்னென்ன பயன் ஒளிஞ்சிருக்குன்னு பார்த்துடுவோம். பொதுவாகவே குழந்தைகளுக்கு இந்த பூண்டு வாசனையே பிடிக்காது. ஆனா இந்த பூண்டுல குழந்தைகளுக்கு இயற்கை ஆன்டிபயாடிக் கிடைக்குது. இதுல இருக்கிற அலிசின் என்ற சேர்மம் கிருமிகளை அழித்து சளி, மூச்சு திணறல், செரிமான பிரச்சனைகளை சரி செய்யுதுங்க. குழந்தைகளுக்கு மட்டுமில்ல, பெண்கள் அவங்களுக்கு வர எல்லா பிரச்சனையும் கூட தூசி மாதிரி தட்டிவிட்டு சமாளிச்சிடுவாங்க. ஆனால் பீரியட்ஸ் டைம்ல வர்ற வலியை மட்டும் சமாளிக்க முடியாம கஷ்டப்படுவாங்க. ஆனா இந்த பூண்டு அந்த வலியை மட்டுமில்லாம கருமுட்டை வளர்ச்சியில இருக்கிற பிரச்சனையையும் சரி செஞ்சு இரகுலர் பீரியட்ஸை கூட சரி செய்யுதுங்க. இது மட்டும் இல்லாம வாயு தொல்லையால் அவதிப்படுறீங்களா? அப்ப இந்த பூண்டை சாப்பாட்டுல சேர்த்துக்கோங்க. அதுக்குன்னு அளவுக்கு அதிகமா சேர்க்காதீங்க, பிரச்சனை வரலாம். மேலும் இதுல ஒரு ஆச்சரியமான பவர் இருக்கு. அது என்னன்னா, பூண்டுல புற்றுநோயை எதிர்க்கிற பொருட்கள் நிறையவே இருக்கு. அதனால இத தினமும் இரவு சாப்பிட்டா புற்றுநோயின் அபாயத்தில் இருந்து நம்ம மீள முடியும். மேலும் உடம்புல புற்றுநோய் வராம தடுக்க இது யூஸ் ஆகுதுங்க. காது அல்லது பாதங்களில் பூஞ்சை தோற்று இருந்தா ஒரு பூண்டை நல்லா அரைச்சு அந்த சாறை அதுல வைங்க. எப்படி இருந்த இடம் தெரியாம மறைஞ்சு போகுதுன்னு பாருங்க. இந்த பூண்டுல மட்டும் இல்லைங்க, அதோட தோலுலையும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. பூண்டு தோலில் உள்ள போலிஃபினால்கள் உடல்ல இருக்கிற நச்சுக்களை வெளியேற்ற ஹெல்ப் பண்ணுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பூண்டு தோலை காய்ச்சி எடுத்த சாறு முகப்பருக்கள், தோல் அழுக்குகளை நீக்குவதற்கு கூட பயன்படுங்க. சிலர் இது சேர்க்கப்பட்ட ஹெர்பல் பாத் பவுடர் கூட பயன்படுத்துறாங்கன்னா பாத்துக்கங்க. இந்த தோலை சுத்தம் செஞ்சு காய்ச்சிய தண்ணியை குடிக்கிறதுனால வயிறு வலி, செரிமான பிரச்சனையெல்லாம் சரியாகுங்க. அதனாலதாங்க சிலர் சமைக்கும் போது பூண்டை தோலோட போட்டு சமைக்கிறாங்க. என்னதான் இவ்ளோ நன்மை இந்த பூண்டுல இருந்தாலும் முதல்ல டாக்டர் கிட்ட ஒரு அட்வைஸ் கேட்டுக்கோங்க. ஏன்னா சிலருக்கு பூண்டு ஒத்துக்காம கூட இருக்கலாம். அதான் சொல்றோம். அதே மாதிரி பூண்டு தோலையும் சாப்பிட்றாதீங்க. ஏனால் சமைக்கும் போதே அதோட சாறு எல்லாம் சாப்பாட்டுல கலந்துடும். தோல் நல்லதுன்னு சொன்னாங்க, அதனால நான் அதையும் சேர்த்து தான் சாப்பிடுவேன்னு சில அறிவாளிங்க செய்வாங்க. அப்படி மட்டும் செஞ்சுடாதீங்க, அப்புறம் பின் விளைவுகளுக்கு நாங்க பொறுப்பில்ல. இறுதியா ஒரு சின்ன குறிப்பு நண்பர்களே, இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி பூண்டு சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்க மறந்துடாதீங்க.